அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவரால் எல்லாம் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படிக்கு அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். சேர்ந்து வாசிக்கலாம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி. ஹல்லேலூயா. ஆக்சுவலாக ஆண்டவர் வந்து வார்த்தையாய் ஆதியிலே இருந்தார். அந்த வார்த்தை வந்து மாம்சமாய் மாறி அந்த மாம்சம் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்து, இது ஒரு ஃபார்முலா மாதிரி. ஆதியிலே இந்த வார்த்தை இருந்தது. அது நமக்காக எப்படி வந்தது இந்த உலகத்துக்கு அப்படின்னா, மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் மா நமக்குள்ள வந்து வாசம் பண்ண அவர் வந்தார். ஸோ நமக்குள்ள அவர் வாசம் பண்ணால் நமக்குள்ள கிருபையாயும் சத்தியமாயும் வந்தார். இப்போ நம்ம சங்கீதம் வாசிச்சோம், கிருபையும் சத்தியமும் ஒன்றுக்கொன்று முத்தம் செய்யும் அப்படின்னு வாசித்தோம். அதே ஒன்று பார்த்தோம்னா நீதிமொழிகள் பதினாறு ஆறாவது வசனத்துல கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் வந்து பாவ மன்னிப்பை அடையாமல் நிறைய பேர் இருக்காங்க. இது இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற நம்ம எல்லாம் பாவம் மன்னிக்கப்பட்டு நித்திய ஜீவனை அடையும்படி இங்கே வந்திருக்கிறோம். கிருபையும் சத்தியமும் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சாதான் வந்து பாவ மன்னிப்பட முடியும். அந்த நீதிமொழிகள் பதினாறு ஆறுல பார்த்தோம்னா கிருபையும் சத்தியம் இருந்தாதான் என்ன நிவர்த்தி ஆகும்னா ஒரு மனுஷனோட பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த கிருபையும் சத்தியமும் யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான். அவருக்கு தான் வந்து மா வார்த்தை வந்து மாம்சமாகி அந்த மாம்சம் வந்து கிருபையும் சத்தியமும் நிறைந்து நமக்குள்ள வாசம் பண்ணும்படி வந்தார். அதுதான் புதிய ஏற்பாட்டின் புதிய உடன்படிக்கை. நம்ம எல்லாருக்கும் தெரியும். மத்தேயு ஒன்று நீங்க பார்த்தோம்னா இம்மானுவேலர். இம்மானுவேலுக்கு என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த யோவான்ல வந்து பதிமூணாவது பதினாலாவது வசனம் யாராவது வாசிங்க, சத்தமா வாசிங்க.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறான மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே
ஏற்ற மகிமையா இருந்தது. ஹல்லேலூயா. இப்போ அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இதுதான் புதிய உடன்படிக்கை. தூரமா இருந்தோம் நம்ம ஆண்டவருக்கு. இப்போ வந்து புதிய உடன்படிக்கையில அவர் வந்து நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார் அப்படிங்கிறது தான் சுவிசேஷம். சுவிசேஷம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதுதான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் வந்து ஒரு தேவன், அவர் வார்த்தையா இருந்த தேவன் நமக்காக மாம்சமாகி கிருபையால் சத்தியத்தினால் நிறைந்து இன்னைக்கு ஒரு மனுஷனுக்குள்ள வாசம் செய்யும்படி நமக்காக வந்தார், மரித்தார், மீண்டும் வந்து உயிர் தெழுந்தார். இதுதான் சுவிசேஷம். இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. இங்கே வந்திருக்கோம், நீங்கள் தெரிஞ்சு வந்திருக்கலாம், தெரியாமல் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஏற்கனவே முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் ஏற்கனவே உங்களை முன்குறித்திருக்கிறார். யாருமே சொல்லாத மாதிரி இருக்கு. ஏற்கனவே உங்களை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். அதனால தான் நம்ம இங்கே வந்து இந்த சேர்ல உட்காந்துருக்கிறோம் இன்னைக்கு. சரி, ஓகே. இந்த சுவிசேஷம் யாருக்கு முதலாய் அறிவிக்கப்பட்டது நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் அவர் மரிச்சிட்டாரு. சீஷர்கள்லாம் உலகம் எங்கும் போய் இதுதான் ஆண்டவர், இவரை நீங்க வந்து விசுவாசிக்கும் போது பரலோகம் நித்திய ஜீவனை அடைவீங்க அப்படிங்கிற ஒரு சுவிசேஷம் யாருக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டது? உங்களுடைய ஞானத்துக்கு ஏற்றபடி யாரும் சொல்லுங்க. இந்த சுவிசேஷம் யாருக்கு முதலாவது அறிவிக்கப்பட்டது?
புறஜாதிகள்.
Very good, very good. அந்த புறஜாதியார் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நினைப்போம் இயேசு கிறிஸ்துக்கு மரித்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்காக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அப்படிதானே? இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில வந்து அதுக்கப்புறம் மரித்து உயிரோடு எழுந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் புறஜாதிக்கு சொல்லப்பட்டதோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டதுன்னு நம்ம நினைப்போம். அவன் சொன்ன மாதிரி புறஜாதி கரெக்ட் வேர்டு தான். ஆனால் அந்த புறஜாதியான ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே இருந்திருக்கிறாரு. வரத்துக்கு முன்னாடியே அவருக்கே அது அறிவிக்கப்பட்டது. அது யாரும் நீங்க எனி கெஸ்? புறஜாதியாருக்கு தான் இந்த சுவிசேஷம் இல்லைங்களா? ஆஃப்டர் கிரைஸ்ட் வந்து போனதுக்கப்புறம் இருந்த எல்லாருக்கும் அது அறிவிக்கப்பட்டுச்சு. உங்களுக்கும் சரி, அது எனக்கும் சரி. ஆனால் நம்மளுக்கு முன்னாடியே ஒரு எக்ஸாம்பிளா ஒரு புறஜாதியான ஒரு மனுஷனுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. அதுதான் எனக்கு வார்த்தை என்னன்னா, இந்த சுவிசேஷம் புறஜாதியான இவனுக்கு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டாயிற்று. சொல்லுங்க, பரவாயில்ல.
கல்லெறிஞ்சாங்க.
இல்ல இல்ல, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த வார்த்தை. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம், கலாத்தியர் மூணு ஆறாவது வசனத்தை யாராவது வாசிங்க. ஆறு ஏழு எட்டு.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவிக்கிறார்கள். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் நீதிமான்களாகிறார் என்று வேதம் முன்பாக கண்டு
முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது.
ஆபிரகாம்
ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலேயே யாருக்கு அறிவிக்கப்பட்டுச்சு? ஆபிரகாமுக்கு. உனக்குள் எல்லா ஜென்ரேஷனும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு காஸ்பிள். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் பவுல் வந்து சொன்னாரு, பேதுரு வந்து சொன்னாரு, அப்படி இல்லை. புறஜாதியாரான ஆபிரகாமுக்கு ஆதியிலேயே ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆஹ் ஜெனிசிஸ் பன்னெண்டு மூணுல வாசிச்சிங்கன்னா பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அந்த இடத்துல வீடு, பங்களா, காரு வசதியானது மட்டும் அங்க வரல. அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரட்சிப்பு, மீட்பு, நித்திய ஜீவன் ஆபிரகாமுக்குள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த வார்த்தை வந்து not only earthly blessing, heavenly blessing, நித்திய ஜீவனே அந்த இடத்துல மறைக்கப்பட்டிருக்குது. எங்கன்னா ஆதியாகமம் பன்னெண்டு மூணு எடுத்து வாசி.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆஹ் அதுல உனக்குள் இருக்கா ஒரு வார்த்தை, உனக்குள் மறைந்திருக்கா? இங்க ப எட்டாவது வசனம் பார்த்தோம்னா, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும், புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு. முன்னாடி இயேசு கிறிஸ்து ஒருத்தர் பூமிக்கு வரப்போறாரு, அவர் புறஜாதிகளுக்கு ஒரு வெளிச்சமா வரப்போறாரு, ஒளியா வரப்போறாரு, நித்திய ஜீவனை கொடுக்க போறாருங்கிற ஒரு சுவிசேஷம், நற்செய்தி யாருக்கு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டதுன்னா ஆபிரகாம். ஸோ சுவிசேஷம் முதலாவது யாருக்கு அறிவிக்கப்பட்டதுன்னா ஆபிரகாம். ஏன்னா அவன் கல்தேயர் தேசத்துல ஏதோ ஒரு சிலையோ ஏதோ ஒரு உருவமே உருவத்தை கொண்டோ ஏதோ ஒரு ஒரு வழிபாட்டில் அவன் இருந்துட்டு இருந்தான். ஆபிரகாம் நல்லா கவனிப்போம். ஆபிரகாம் வந்து ஒரு வேற வழிபாட்டில் இருந்த ஒரு மனுஷன் தான். அவனை வந்து கர்த்தர் வந்து நீ நீ வா, உன்னை உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி வரும்போது அதை ஏற்றுக்கொண்டு அவன் ஆண்டவரோட வார்த்தை கீழ்ப்படிந்து அவரை என்ன சொல்றாரோ அந்த தேசத்துக்கு போகிறான். அங்கே நிறைய பாடுகள் படுறான், பரதேசியாக வாழ்கிறான். அவனுக்கு வந்து ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியை நான் வந்து பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனால் அவன் சந்ததியை பெற்றெடுக்கவே என்னது அவ்வளோ போராட்டம். இன்னைக்கு இதுதான் சந்ததியை பெற்றெடுக்கும் போது அவன் வந்து ஃபர்ஸ்ட்டு அவனுடைய வாழ்க்கை என்ன என்ன சொல்லிட்டாருன்னா, உன் சந்ததிக்குள்ள வந்து எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவான்ட்டாங்க. அதுக்குள்ள இன்னொரு இன்னொரு ஒருத்தர் மறைஞ்சிருக்கிறார் அந்த வார்த்தைக்குள்ள, யாருன்னா இயேசு கிறிஸ்து. புரியுதுங்களா? அங்க புறஜாதியர் மட்டும் ஆபிரகாம்ல மறைந்திருக்கல, ஆபிரகாம் ஜென்ரேஷன்ல தான் யார் வரா?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து வராருங்க. தாவீது வராரா? அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வராரு.
நான் அதனாலதான் ஆபிரகாம் சொல்லல.
சொல்லல, ஏன்னா ஆபிரகாமுக்கு வந்து சொல்லிட்டாரு, அவனுக்கு அது புரிஞ்சிருந்திருக்காது. எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு விளக்கி சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து அவர் பைத்தியம்னு சொல்லிடுவோம். என்ன என்கிட்டயா ஏன் நீ வரப்போற, என் வீட்டுக்குள்ளேயா நீ வரப்போற அப்படின்னு ஆண்டவர் ஓப்பனாக சொல்லிட்டாருன்னா நம்ம அப்பயே விலகி போயிருப்போம் விசுவாசத்தை விட்டு. அதனாலதான் ஆண்டவர் அந்த இடத்துல மறைத்து உன் சந்ததிக்குள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வரப்ப ஒளிந்திருக்கிறார். எங்கன்னா ஆதியாகமம் பன்னெண்டு மூணுலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டாயிற்று ஆபிரகாம். ஸோ அந்த சந்ததியை வெளியே கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பிசாசு நிறைய அவனுடைய சந்ததியை பெற்றெடுக்க அவன் எவ்வளோ போராடினாலும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆகான்னு ஒருத்தன் வராங்க, அவனுடைய இஸ்ரவேல் ஒரு ஜென்ரேஷன் வந்து தனியாக போகுது. அப்புறம் திருப்பி வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்தப்போ ஒரு நட்சத்திரம் வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார் வந்து ஒரு அடையாளமா இருந்தது. ஆண்டவர் ஆபிரகாம் ஃபர்ஸ்டே சொன்னார், வானத்தை பாரு, ஹல்லேலூயா அப்படி சொல்லிட்டார். ஸ்டார் வரப்போறாரு உனக்குள்ள இருந்து, ராஜாக்கள் உனக்குள்ள இருந்து வரப்போறாங்க, உன்னை உனக்குள்ள இருந்து ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவா அப்படின்னு ஆண்டவர் ஃபர்ஸ்டே காஸ்பிள தேற்றி தேற்றி ஒவ்வொரு வாட்டியும் அவன் சோர்ந்து போறப்போ உன் சந்ததி தான், உனக்குள்ள இருக்கிற சந்ததி தான் அந்த பூமியை ஆளுவாங்க, உனக்குள்ள இருக்கிற சந்ததி தான் நட்சத்திரங்கள் போல பெருகுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல மறைத்து மறைத்து கொண்டு வந்தாரு. ஆபிரகாம் பொறுத்தவரையும் அவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா விசுவாசத்துல வந்து அவன் வந்து பலவீனமா இருக்கவில்லை. எடுத்து வாசிக்கலாம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் எடுத்து வச்சுக்கோங்க. பழைய ஏற்பாட்டில் இருக்க ரோமர் நான்காம் அதிகாரத்துல பதினேழாவது வசனம், நாலு பதினேழு.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழை அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லோரும் தகப்பனான்.
முன்பாக நாம் எல்லாருக்கும் உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனானதை நம்பு நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான்.
ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான்.
தேவனுடைய வார்த்தை சந்தேகப்படாமல் பண்ணின நிறைவேற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்கு மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே காணப்படும்.
நமக்கும் அப்படியே.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்கப்படுவதற்கு எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, ஆபிரகாமுக்குள்ள இயேசு கிறிஸ்து மறைந்திருக்கிறாரு.
ஹல்லேலூயா.
அவனை விசுவாசியாக ஆண்டவர் தான் மாற்றிருக்கிறார். நாம நினைக்கலாம், நான் விசுவாசமா இருக்கிறது என்னுடைய பலன், என்னுடைய டேலண்ட் அப்படிலாம் கிடையாது. நீங்க விசுவாசமா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து கிருபையும் சத்தியமா இருந்தா மட்டும்தான் ஒரு மனுஷனால விசுவாசியாக இருக்க முடியும். அது அவனுக்கு நீதியா எனப்படும்.